ஹலோ, இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காதல் அப்படின்னா தன் மனைவி மேலே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் காதலாக இருப்பாங்க, சில பேர் வெறுப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா 93 வயசாச்சு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு அவருடைய மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா 85 வயசாச்சு. தங்கத்தை தாலி வாங்கணும் ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் 93 வயசாச்சு. தங்க விலை என்ன அதெல்லாம் வந்து தெரியாது. அவருக்கு மகன் மகள் எல்லாரும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க எல்லாருமே செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ 2 பேருமே தானே உழைச்சி தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நகைக்கடைக்கு போய் 1000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நகைக்கடையில் பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டிருக்காரு. 91 வயசு கூட தன் மனைவி மேலே எவ்வளோ பாசமாக வந்து தங்கத்தில் தாலி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வயசு எத்தனை கேட்டிருக்காரு, விவரம் கேட்டிருக்காரு. மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா 93 வயசுன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ ரூபா இருக்குது? 1000 ரூபா அப்படின்ட்டுருக்காரு. உடனே கடைக்காரரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, சரி பரவாயில்ல, நீங்கள் இந்த வயசில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆசையாக வந்து மனைவிக்கு நகை வாங்கணும்னு கொடுக்குறீங்களே, நானே வந்து தங்கத்தை தாலி செய்கிறேன்னு சொல்லி ஒரு 20 ரூபா மட்டும் கொடுங்க சொல்லி ஒரு 20 ரூபா மட்டும் கையில் வாங்கிக்கிட்டாரு. வாங்கிக்கிட்டு தங்கத்தில் தாலி நான் ஃப்ரீயாகவே தரேன்னு சொல்லி 2 பவுன் தங்கத்தாலி கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா மதிப்பில் தங்கத்தாலியை கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. இதை பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. ஏன்னா இந்த காலத்தில் புதுசாக கல்யாணம் ஆனவங்களே தம்ம கணவனை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இந்த காலத்தில் 91 வயசு கூட தன் மனைவி மேலே இவ்வளோ அன்பாக வச்சு இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்த முதியரை பற்றி விசாரித்த போது தான் தெரியுது, தன்னுடைய மகன் மகள் யார் சம்பாத்தியம் வேண்டாம் சொல்லிட்டு தனியாக வந்து இந்த வயசுலேயும் உழைச்சி வந்து தன்னுடைய மனைவியை காப்பாற்றிக்கிறாரு அப்படின்னு தெரியுது. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. ஒரு சின்ன வயசுனாலே டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறவங்களாம் வந்து கண்டிப்பாக இவரை பார்த்து வந்து திருந்திக்கணும். இப்போ என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பீகாரை சேர்ந்த பங்கஜ்குமார் அப்படிங்கிறவர் தன்னுடைய மனைவி வந்து அவருடைய மனைவி வந்து நான் படிக்கணும் ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. தாராளமாக பரு சொல்லிட்டு தன்னுடைய அவங்க மனைவி பேர் பூஜா, அவங்க வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உன்னை நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி வந்து தன்னுடைய அம்மாவோட நகையை வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக மாமியார் அப்படிங்கிறவங்க வந்து மருமகளோட நகையை தான் வந்து வாங்குவாங்க. ஆனால் இங்கே வந்து தன்னுடைய மனைவி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவோட நகையை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து விற்றுருக்காரு. தன்னுடைய அம்மாவோட நகையை விற்று பொண்டாட்டியை வந்து படிக்க வச்சுருக்காரு. தீயணைப்புத்துறையில் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா படித்து பாஸ் ஆகி வேலையும் வந்து அவருக்கு கிடச்சிருச்சு. வேலை கிடச்ச உடனே நான் உங்கள் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ரொம்ப இதாகிடுச்சு. எதனால் இப்படி வந்து மனைவி திடீர்னு நம்ம தான் படிக்க வச்சுருக்கோம், இப்போ வந்து எதுக்காக மனைவி நம்ம மேலே இப்படி வெறுப்பை காக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தான் பொண்டாட்டி படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவோட நகையை வந்து வந்து அவர் விற்று அதை வந்து படிக்க வச்சுருக்கோம். ஆனால் ஏன் இப்படி வேலை கிடச்சோன்னே ஒரு மனசு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்து வந்தது. அதாவது பூஜா என்ன பண்ணுறாங்க, அவர் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் கூட ஒரு தவறான உறவு வந்து வச்சுருந்தாங்க. அதனால தான் வந்து அவர் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட மனைவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து வந்திருக்காரு.
தன்னுடைய மனைவி இப்படி ஆகிப்போட்டாளே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 4 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை இருக்கும்போது எதனால் இவ வந்து இப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இவர் வந்து அதை கண்டுபிடிச்சி என் மனைவி பாருங்கள், இவங்க 2 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தவறான உறவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காரு. இருந்தாலும் மனைவி உங்கள் கூட நான் வாழ மாட்டேன், அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இதில் வந்து இவங்களுக்கு 4 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. குழந்தை இப்போ வந்து அம்மா இல்லாமல் இருக்குது சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மாமியார் அப்படின்னாலே கொடுமைப்படுத்துவாங்க. ஆனால் இந்த மாமியார் தன்னுடைய நகையை விற்று தன் மருமகளை படிக்க வச்சுருக்காங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய நல்ல மாமியாராக இருக்கணும், எவ்வளோ நல்ல கணவராக இருக்கணும், தன் மனைவி படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்து இதே இல்லாமல் வேறொரு வந்து ஆண் துணை யார் வேணால் கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் கூட நன்றியே இது இல்லாமல் வேற ஒரு ஆண் கிடைச்சோடனே தன்னுடைய கணவர் உறவை வந்து கட் பண்ணி விட்டுட்டு வேற ஒருத்தர் திருமணம் பண்ணோம் அப்படி போயிருக்காங்க. இவங்க வந்து இவர் எந்த ஆணும் செய்யாத ஒரு சாதனையை வந்து அவர் கணவர் வந்து செஞ்சுருக்காரு. ஆனால் அந்த அன்பை வந்து அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல. இதனால் அவர் வருத்தப்பட்டிருக்காரு.